ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் சவேரியார் கோயிலில் திருவிழா நடந்து நேற்றோட முடிஞ்சு இன்னைக்கு கொஞ்சம் கூட்டம் குறவாக தான் இருக்கும். எங்கள் வீட்டில் போயிருந்தாங்க பிள்ளைகளுவ. பாருங்கள் மக்களே, பம்பளி மாசு வாங்கிட்டு வந்திருக்காவ. இது ரெண்டுமே இருநூற்றி இருபது ரூபா ரெண்டுக்கும் கேட்டாவலாம். இருநூறுவா கொடுத்து வாங்கியிருக்காவ. ஒன்று ரொம்ப சின்னதாக இருக்குது பாருங்கள், ஒன்று கொஞ்சம் பெருசாக இருக்குது. இந்த சவேரியார் கோயில் திருவிழா வந்த உடனே இங்கே இந்த பம்பளி மெஸ் தான் நிறையா கொண்டு குமிச்சு போட்டிருப்பாவ. எல்லாரும் இது வாங்கிறதுக்காக வேண்டியே நிறைய பேர் கோயிலுக்கு போவாங்க. பாருங்கள் மக்களே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் மக்களே. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே ஒரு லைக்கும் போட்டுட்டு போங்க மக்களே. இந்த பம்பளி மெஸ் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு போங்க யாராவது கமெண்டில். Thank you.